TubeTamil F M நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜப்பானுக்கு சொந்தமான எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் பசிபிக் சமுத்திரத்தில் வீழ்ந்தது. விமானத்தின் உடைந்த பாகங்கள் இப்பொழுது கடலின் மேலால் மிதந்து கொண்டிருக்கின்றது. விமானத்தை ஓட்டி சென்ற அதி திறமை வாய்ந்த விமானி எங்கே? அவருடைய சடலத்தை தேடிக்கொண்டு இருப்பதாக ஜப்பானிய படைத்துறை அமைச்சர் கூறுகின்றார். எஃப் முப்பத்தி ஐந்து இந்த விமானம் எப்படிப்பட்டது என்பதை நாம் முதலில் அறிய வேண்டும். இன்றைக்கு உலகத்திலே இருக்கின்ற போர் விமானங்களில் மிக மிக நவீனமானதும் இதனுடைய ரகசியங்கள் என்னவென்று அமெரிக்கர்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாத இரகசிய கட்டமைப்புகளை உள்ளே கொண்டு உருவாக்கப்பட்ட இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியிலே மிக நவீன போர் விமானமாக இது வெளியே வந்திருக்கின்றது. இந்த விமானத்தின் விலை சாதாரணமானது அல்ல. பகாசுரமாக கோடிக்கணக்கான மக்களை கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டினுடைய இராணுவத்தை வெல்ல வேண்டுமாக இருந்தால் சிறிய மக்கள் தொகை இருக்கின்ற நாடுகள் கையில் வைத்திருக்க வேண்டிய விமானம் எஃப் முப்பத்தி ஐந்து. இப்பொழுது பாவனையில் இருக்கின்ற எஃப் பதினாறுக்கு அடுத்தபடியாக வருகின்றது தான் அமெரிக்காவினுடைய இந்த எஃப் முப்பத்தி ஐந்து. நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற எல்லா நாடுகளும் இனிமேல் எஃப் முப்பத்தி ஐந்து விமானத்தை வைத்திருக்க வேண்டும் என்பது அமெரிக்க அதிபரினுடைய வேண்டுகோளாகும். அந்தளவு தூரத்திற்கு நேட்டோவை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விமானம் என்றும் இதை கூறலாம். ஜப்பானுக்கு சீனாவால் பெரும் பிரச்சனை இருக்கின்றது. இன்றைக்கு உலக பெரும் வல்லரசாக சீனா உருவாகி இருக்கின்றது. பொருளாதாரத்தில் அமெரிக்காவை முந்தி சென்று விட்டது. வேறும் பல விடயங்களில் அமெரிக்கர்கள் சீனாவிடம் தோற்றுவிட்டார்கள். இனிமேல் சீனாவுடன் ஒரு நெருப்பு போர் உருவாகுமாக இருந்தால் ஜப்பானியர்கள் எஃப் முப்பத்தி ஐந்து விமானத்தை கையில் வைத்திருக்க வேண்டும். நூற்றி நாற்பத்தி ஏழு விமானங்களை ஜப்பானியர்கள் வாங்கி இருக்கின்றார்கள். பதினோரு விமானங்கள் இப்பொழுது பறப்பு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றன. நான்கு விமானங்களில் பயிற்சி எடுப்பதற்காக ஜப்பானிய விமானிகள் அமெரிக்கா சென்று அங்கு பயிற்சி எடுத்து அமெரிக்க குழுவினருடன் திரும்பியிருந்தார்கள். இந்த விமானம் மிக பெரும் பேரோசை ஏற்படுத்தும். டென்மார்க்கிலே இருபத்தி ஒன்பது விமானங்களை வாங்குவதற்காக ஒப்பந்தம் எழுதி அந்த விமானங்கள் இறங்குகின்ற இடத்திலிருந்து மக்களை குடியெழுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையில் பெரும் விவாதம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. செவிப்பறையினுடைய இயங்கு தன்மையை இது பாதித்துவிடும் என்று கூறப்படுகின்றது. ஆனாலும் கூட ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இன்று அடைந்து வருகின்ற முன்னேற்றத்தை தடுக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு சரியான மருந்து எஃப் முப்பத்தி ஐந்து என்கின்ற டிராடரினால் கண்டுபிடிக்க முடியாத விமானமாகும். இந்த குண்டுவீச்சு விமானத்தை இயக்குவதற்காக உள்ளே இருக்கின்ற கட்டமைப்புகளை சரியாக புரியாவிட்டால் கடலுக்குள் தான் விமானம் போகும் என்பது முன்னரே பேசுபொருளாக இருந்த விடயம்தான்.